بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود. قال نبينا صلى الله عليه وسلم أن النبي صلى الله عليه وسلم كان يقوم من الليل حتى سخطر قدماه، فقالت عائشة: لم تصنع هذا يا رسول الله وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر؟ قال: أفلا أحب أن أكون عبدا شكورا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்தனை நபர்கள் மீதும் இன்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை உன்னிப்பாக கவனத்தில் கொண்டு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத் தருவார்கள். இது பெருமானாருடைய வழக்கம், அல்லாஹ்வுடைய வழக்கமும் அதுதான். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்மை சுற்றி எத்தனையோ விஷயங்கள், அதிலும் குறிப்பாக இழப்புகள் என்பது அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்மை சுற்றி இயற்கை பேரிடர்கள் நடந்து கொண்டிருக்கிறது, மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது, நோய்கள் வந்து கொண்டிருக்கிறன.
நிம்மதியின்மை வந்து கொண்டிருக்கிறது. சில குடும்பங்களில் சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, சொத்து தகராறு நடந்து கொண்டிருக்கிறது, அண்டை அயலாரோடு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நம்மை சுற்றி நெகட்டிவான பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் அன்றாடம் காணத்தான் செய்கிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது, அதை கேள்விப்படுகின்ற பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருவார்கள். அல்லாஹ் அதை அருமையாக கற்றுத் தருவார். ஒன்றுமில்லை, இது போன்ற விஷயங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகான உதாரணத்தோடு சொல்வார்கள். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வியோடு இந்த சம்பவத்தை நாம் பொருத்தி பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை அப்படி அமைவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஒரு ஷேஃபுக்கும் முரீதுக்கும் உள்ள ஒரு உரையாடலை அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ஒரு சமயம் ஒரு முரீத், ஒரு மாணவர் தன்னுடைய ஆசிரியருக்கு கடிதம் எழுதுகிறார். உஸ்தாத், நான் செய்யாத குற்றத்திற்காக திருட்டு பட்டம் கட்டப்பட்டேன். அதன் பிறகு நீதிபதியின் மூலமாக நான் திருடன் என்று உண்மைதான் என்பதை குற்றம் சாட்டப்பட்டேன். அதன் பிறகு கடுமையான ஜெயில் தண்டனை எனக்கு வழங்கப்பட்டு விட்டது. இதையெல்லாம் தாண்டி ஜெயிலாவது நிம்மதியாக நான் அல்லாவை தொழலாம் என்று நினைக்கின்ற பொழுது அங்கே ஒரு நெருப்பு வணங்கியும் என்னோடு கூட போட்டு விட்டார்கள். நான் சுபு தொழலாம் என்று நினைத்தால் அவன் நெருப்பை மூட்டி அவனுடைய கடவுளை வணங்க ஆரம்பித்து விட்டான். எனக்கு ஏன் இந்த சோதனை, பதில் சொல்லுங்கள் என்று ஒரு கடிதம் தன்னுடைய உஸ்தாதை நோக்கி அனுப்பிய பொழுது அந்த உஸ்தாத் அவர்கள் சொன்ன பதிலை சமுதாயம் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. என்ன அருமையான ஒரு அற்புதமான பதில் பாருங்கள். உஸ்தாத் அவர்கள் மாணவருக்கு பதில் எழுதுகிறார்கள், அப்படியா, நீ அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி செய் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுக்கு உன்னுடைய நன்றியை அதிகப்படுத்து. எழுதிய கடிதம், நான் செய்யாத குற்றத்திற்காக திருட்டு பட்டம் கட்டப்பட்டிருக்கிறேன், நீதிபதியின் மூலமாக சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், சிறையில் கூட நிம்மதி இல்லாமல் வணங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற கேள்விக்கு ஷேக் அவரிடத்திலிருந்து பதில் வருகிறது, நீ அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செய் என்று சொல்லிவிட்டு பின்குறிப்பாக ஒரு வார்த்தை எழுதியிருப்பார்கள். ஏன் தெரியுமா அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செய்ய சொல்கிறேன் உன்னை? ஏனென்றால் அல்லாஹ் நினைத்திருந்தால் அந்த நெருப்பு வணங்கியுடைய இடத்தில் உன்னை ஆக்கிவிட்டு நெருப்பு வணங்கியை உன்னிடத்தில் ஆக்குவதற்கு எவ்வளவு நேரம் பிடித்துவிடப் போகிறது. ஈமான் என்ற அற்புதமான ஒரு தன்மையை உனக்கு தந்து அற்புதமாக உன்னை முஸ்லீமாக வாழச் செய்திருக்கிறானே, அதற்கு வாழ்க்கை முழுவதும் நீ நன்றி செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செய் என்று அந்த ஷேக் எழுதிய கடிதத்தை இமாம் கஸாலி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள் என்றால், இங்கே நாம் ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் கண்ணியமானவர். நன்றி. இன்றைய காலகட்டத்தில் நவீன ஓட்டத்திலே நாகரிக உலகத்திலே நம்மை விட்டு மறைந்து விட்ட பல நல்ல பண்புகளில் நன்றி உணர்வும் மறந்து கொண்டே இருக்கிறதோ என்ற அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்திலே அல்லாஹ்வும் ரசூலும் போட்டி போட்டு சொல்லக்கூடிய பல்வேறு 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 விஷயங்கள் சுப்ஹானல்லாஹ் ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு அட்வைஸாக சொல்வார்கள், ஆர்டராக சொல்வார்கள், அன்பாக சொல்வார்கள். எல்லா விதத்திலும் நீங்கள் நன்றி உடையவனாக இருக்க, படைத்தவனுக்கும் படைப்புக்கும் நன்றி உடையவனாக இருக்க வேண்டும் என்பதை ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நம்ம எத்தனை பேர்கள் அப்படி இருக்கிறோம்? உங்களுடைய சிந்தனைக்கே விடுவேன். ஆனால் அப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே நபிமார்களை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நம்முடைய பாபா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்தும் பொழுது, இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் ஹனீஃபா, இன்ன இப்ராஹிம உம்மத்தன் கானத்தன் ஹனீஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உம்மத்திற்கு சமமானவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா நபியே நாயகமே அந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள், ஷாக்கிரல் லிஅனுமி, தான் செய்த நியாமத்துகளுக்கு அவர் நன்றி செய்யக்கூடியவராக இருந்தார், அல்லாஹ்விற்கு நன்றி செய்யக்கூடியவராக இருந்தார். அதனால் அவர் உலகிலும் நன்றாக இருப்பார், நாளை மறுமையும் அவருக்கு நன்றாக இருக்கும் என்ற விஷயத்தை நபியே நாயகமே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லித் தருவார். நபிமார்களை பற்றி அறிமுகப்படுத்தும் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லோரையும் பற்றி அல்லாஹ் தஆலா அறிமுகம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு அடைமொழியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நூஹ் நபி நன்றி உடையராக இருந்தார், தாவூத் நபி இன்னஹு கான அபுதன் ஷக்கூரா, அவர் நன்றியுடைய அடியாராக இருந்தார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அன அஷ்குர நிஅமத்த கல்லத்தி, அதாவது அல்லாஹ் தந்த இந்த நிஅமத்துக்கு ஹதா மின் ஃபத்லி ரப்பி லியப்லுவனி அம் அஷ்குர், லியப்லுவனி அம் அஷ்குர், நான் நன்றி செய்கின்றேனா அல்லது நான் நன்றி நிராகரித்தவனாக இந்த உலகத்தில் வாழ்கிறேனா என்பதை சோதனை செய்வதற்காக அல்லாஹ் தாலா எறும்போடு பேசக்கூடிய பாக்கியத்தை தந்தான், ஜின்களை அடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தான், இந்த உலகத்தினுடைய ஆட்சி எனக்கு தந்திருக்கிறான், எல்லா வசதியும் எனக்கு தந்த அல்லாஹ் தாலா என்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது நான் நன்றியுடைய அடியானாக இருக்கிறேனா இல்லை நன்றி மறந்தவனாக இருக்கிறேனா என்பதை நான் சொல்கிறேன் என்று ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் சொல்ல சொல்வான். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா அப்படித்தான் அறிமுகம் செய்ய வைக்கிறான். அப்படி என்றால் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் அல்லாஹ்விற்கும் அடியார்கள். எப்பொழுதுமே அது ரொம்ப முக்கியம் கண்ணியமானவர்களே. அதெல்லாம் விட தாண்டி தாண்டி எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா நாயகி அவர்கள் கேட்பார்கள் அல்லவா, என்ன அற்புதமான ஒரு வார்த்தை, புகாரி ஷரீஃபில் இடம்பெறக்கூடிய அற்புதமான ஹதீஸ் அல்லவா. இஷாவிற்கு பிறகு ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை வணங்குகிறார்கள், வணங்குகிறார்கள், வணங்குகிறார்கள். எப்படி வருகிறது ஹதீஸிலே? அவர்களுடைய கதமாக அவர்களுடைய இரண்டு கால்களும் வீங்க வீங்க வணங்குகிறார்கள். ஆயிஷா நாயகி ஒரு சமயம் பொறுக்க முடியாமல், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுக்கு கஃபரலஹு மா தகத்தம் மின் தம்பிக், அல்லாஹு தாலா உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று குர்ஆனின் மூலமாக வாக்களித்து இருக்கிறார். அப்படிப்பட்ட நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வருத்திக் கொள்கிறீர்கள்? உங்கள் கால்கள் உங்களிடத்தை முறையிடுவது உங்களுக்கு தெரியவில்லையா? கால்கள் வீங்க வீங்க வணங்குவதற்கு என்ன காரணம் யார சொல்லுவா என்று ஒரு சமயம் அண்ணன் ஐஷா அவர்கள் ஆதங்கத்தோடு வருத்தத்தோடு அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பதிலை இந்த சமூகம் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. அழகாக சொன்னார்கள், அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா. அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய ஞாபகத்தை தந்திருக்கிறார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன், ஆனால் இப்பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு மிக பெரும் சமுதாயத்தினுடைய தலைவராக, நபியாக, மதீனாவுடைய அரசராக என்னை ஆக்கி வைத்த அந்த இறைவனுக்கு நன்றி செய்யக்கூடிய அடியனாக நான் இருக்க வேண்டாமா? அந்த பிரியம் படக்கூடாதா? எனவே நான் இப்படி வணங்குகிறேன் என்று ஹஸ்ரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸையும் இந்த இடத்திலே சமூகம் மறந்துவிடக்கூடாது. சுருங்க சொன்னால் கண்ணியமானவர்களே, கால ஓட்டத்திலே நாம் மறந்த ஒரு விஷயம், நன்றியுடைய அடியார்களாக நாம் மறந்துவிட்டோமோ என்று அச்சப்பட வைக்கிறது. நன்றி என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், அல்லாஹ்விற்கும் நன்றி செய்ய வேண்டும், அடியானுக்கும் நன்றி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நன்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அல்லாஹு அഖ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமுன ஷையா வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃஇதா லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் தஆலா அடுக்கிக் கொண்டே வருவான். தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளிவந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா அழகாக படம் பிடித்து காட்டுவான். நபியே நாயகமே, அந்த முஃமின்களிடத்தில் ஞாபகப்படுத்துங்கள், எதுவுமே இல்லாமல் நீங்கள் தாயினுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை வெளிவரச் செய்ததும் நான் தான். அப்படி அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய உம்மாமார்களுடைய உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வந்தது யார்? நான் தானே வெளிக்கொண்டு வந்தேன். எத்தனையோ பேர்கள் கர்ப்பத்திலே வஃபாத்தாகி விடுகிறார்கள், 6 மாதத்தில் வஃபாத்தாகி விடுகிறார்கள், முழுமையாக அடையாமல் வஃபாத்தாகி விடுகிறார்கள். தாய்க்கும் மரணம் ஏற்பட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அதையெல்லாம் விட்டு காப்பாற்றி உங்களை மிக அழகான முறையிலே வெளிக்கொண்டு வந்ததும் நான் தான். தோடு நிறுத்தி விடாமல் அல்லாஹ் என்று சொல்வான், அல்லாஹ் அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமுன ஷைஆ, எதுவுமே தெரியாமல் இருந்தீர்கள். பிறக்கின்ற பொழுது உங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதை சாப்பிட வேண்டும் எதை குடிக்க வேண்டும் எதுவும் தெரியாது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அழகான காதுகளை தந்தான், அழகான பார்வையை தந்தான், அழகான கைகளை தந்தான். அல்லாஹ் அப்படி அடுக்கிக் கொண்டே போவான். இப்படியெல்லாம் உங்களுக்கு பார்வையை தந்தேன், செவிகளை தந்தேன், நுகர்வதற்கு மூக்கை தந்தேன், உங்களுக்கு இயங்குவதற்கு கைகால்களை தந்தேன். இதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டாமா மனிதா? நீ நன்றி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தானே இத்தனையும் தந்தேன் என்று அல்லாஹு தாலா அடியார்களிடத்தில் நன்றியை எப்படி எதிர்பார்க்கிறான் என்பதையும் சொல்லித் தருவார்கள் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் நாம் நன்றியுடைய அடியானாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் நன்றி செய்ய வேண்டும். எப்படி என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமாக அழகாக சொல்லி காட்டுவார்கள்.
சுருங்க சொன்னால், நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில மரணங்கள், சில வியாதிகள், சில இயற்கை பேரிடர்கள், சில விதமான கவலைகள், அதையெல்லாம் விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறானே, எவ்வளவு நன்றி உடையவராக நாம் இருக்க வேண்டும். பார்க்கிறோமா அல்லவா? நேற்று நம்மோடு இருந்தவர் இன்று இல்லை, இன்று ஒரு இருக்கிறவர் நாளை இல்லை. நேற்று வரை நன்றாக இருந்தார், என்ன வியாதி என்று தெரியவில்லை, ஆஸ்பத்திரியில் அட்மிட், பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம், ஆனால் கடந்து போய்விடுகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பவில்லை. அந்த சமயத்தில் நீ நன்றியை வெளிப்படுத்தி, எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வெளிப்படுத்துவது ஒரு நல்ல முஃமினுடைய அடையாளம். இயற்கை பேரிடரில் மாற்றி சின்ன பின்னமான காட்சிகளை பார்க்கின்ற பொழுது அந்த காட்சியில் நாம் இடம் பெற முடியாமல் பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறானே என்று நன்றி செய்ய வேண்டும். சில வியாதிகளை பற்றி கேள்விப்படுகின்ற பொழுது அதே மாதிரி அல்லாஹ் நம்மை வைக்காமல் இப்படி நிம்மதியாக வைத்திருக்கிறானே என்று நன்றி செய்ய வேண்டும். அல்லாஹ் அப்படித்தான் விரும்புகின்றான். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் போட்டி போட்டுக்கொண்டு நாம் மறந்துவிட்ட நன்றியை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துவதுடைய நோக்கம் என்னவென்றால், காலத்தினுடைய ஓட்டத்திலே, காலத்தினுடைய நவீன காலத்திலே நம்மை விட்டு மறைந்த நல்ல பல பண்புகளில் நன்றி உணர்வும் மறைந்து கொண்டே இருக்கிறது. இப்படியெல்லாம் அறிவுரை சொன்னாலும் கூட மக்கள் அதிலே அஜாக்கிரதையாக இருந்து விடுவார்கள் என்பதற்காக அல்லாஹு தாலா எவ்வளவு அழகாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலிருந்து நன்றி வெளிப்பட வேண்டும் என்பதற்காக நம்மை எப்படி உற்சாகப்படுத்துவார்கள், அது இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். நன்றி செய்ய சொன்னால் கடமை, நாம் செய்துதான் ஆக வேண்டும். இதோ நன்றாக பேசுகிறேன், கேட்கிறேன், ஓடுகிறேன், ஆடுகிறேன், எல்லாம் செய்கின்றேன். ஆனால் நன்றி செய்வது என் மீது கடமை. அல்லாஹ் சொல்லிவிட்டான், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் நாம் அஜாக்கிரதையாக இருக்கிறோம் அல்லவா? இன்னும் அழகாக ஞாபகப்படுத்துவார்கள். நபிய நாயகமே, அந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள், நன்றி செய்வதால் எனக்கு என்ன கிடைத்து விட போகுது? அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் நன்றி செய்வதால், நீங்கள் தொழுவதால், நீங்கள் திக்ர் செய்வதால், அல்லாஹ்வை நினைத்து அழுவதால் எனக்கு என்ன கிடைத்து விட போகிறது? நன்றி யாரெல்லாம் செய்கின்றார்களோ அது அவர்களுக்குத்தான் சந்தோஷம். அல்லாஹ் அழகாக சொல்லித் தருவான். ஒருவர் நன்றி செய்தால் மூன்று விதமான பாக்கியம் கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. நாம் நன்றி மறந்திருக்கிறோமே, அல்லாஹ்வுக்கும் சரி அடியார்களுக்கும் சரி. நிறைய பேர்கள் அடியார்களுடைய நன்றியையும் மறந்து போயிருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நன்றியையும் மறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக அல்லாஹ்வும் ரசூலும் போட்டி போட்டுக்கொண்டு அழகாக ஞாபகப்படுத்துவார்கள். ஒருவர் நன்றி செய்யக்கூடிய வழக்கத்தை தன்னுள் ஆக்கிக் கொண்டால் மூன்று விதமான ஞாபகத்தை அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதலில் என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக சொல்வான், நபியே நாயகம் அவரிடத்திலே சொல்லுங்கள், நன்றியுடைய அடியாராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவருக்கு நாளை மறுமையிலே நியாய தீர்ப்பு நாளுக்கு பின்னால், சொர்க்கம் என்று வழங்கப்பட்டதற்கு பின்னால் நன்றி உடையவராக ஒருவர் இருந்திருந்தால் அல்லாவிற்கும் அடியானுக்கும் அவருக்கு பிரத்யோகமாக என்னுடைய லிக்காவை கொடுப்பேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக வாக்களிக்கிறார். எவ்வளவு அற்புதமான பாக்கியம்! கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சொர்க்கத்தில், அதாவது இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாட்டிலே தஃபஸீர்கள் எழுதுவார்கள், யாருக்கு நன்றி உணர்வு இருக்கிறதோ, அல்லாவிற்கும் அடியாருக்கும் நன்றி செய்யக்கூடிய அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்களோ, சொர்க்கம் உறுதியாகிறது என்பதை தாண்டி இறைவனுடைய லிக்காவும் கிடைக்கிறது என்பதை அல்லாஹ்வே குர்ஆனின் மூலமாக வாக்களிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம். சொர்க்கத்தில் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் கேட்பான் அல்லவா, ஹதீஸில் வருகிறது அல்லவா, உங்களுக்கு திருப்தி தானா, இதை விட வேற என்ன திருப்தி வேண்டும், எல்லாம் கிடைக்கிறது, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது இதை விடவும் மிக அற்புதமான திருப்தியை நான் தருகிறேன் என்று தன்னுடைய லிக்காவை காட்டுவானே, அந்த அற்புதமான அடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்வானாக. அந்த அடியார்கள் யாரென்றால் உலகில் யார் நன்றி செய்யக்கூடிய நல்ல பண்புகளை தன்னிலே வளர்த்து கொண்டார்களோ அவர்களுக்கு அந்த குணத்தை, அந்த பாக்கியத்தை நான் கொடுக்கிறேன் என்று நபியே நாயகம் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக வாக்களிக்கிறான். என்றால் நாம் கொஞ்சம் நன்றி மறந்தவர்களாக இருந்தோம் என்றால் அதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்கள், இறைவனுக்கும் அடியார்களுக்கும் உண்டான சரியான நன்றியை தெளிவான நேரத்தில், மிகச் சரியான நேரத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பது அது நமக்கு நல்லது என்பதை ஒவ்வொரு முஃமினும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியும் சொல்லிவிட்டு அல்லாஹ் விட்டுவிடவில்லை, இன்னும் சொல்வான், நீங்கள் நன்றி செய்கின்றீர்களா? எந்த விஷயத்திற்காக நன்றி செய்தீர்களோ அந்த விஷயத்திற்காக அல்லாஹ் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்று ஒரு வியாபாரத்தின் மூலமாக எனக்கு 1 லட்சம் ரூபாய் லாபம் கிடைத்து விட்டது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம் என்று சொல்லி அந்த கிடைத்த லாபத்திலிருந்து அல்லாஹ்விற்கு பிடித்தமான வழியில் நான் செலவு செய்கிறேன் என்றால் அதுதான் நன்றியினுடைய வெளிப்பாடு. அப்படி செலவு செய்கின்ற பொழுது 1 லட்சத்தை 2 லட்சமாக திருப்பி தருகிறேன் என்று நபிய நாயகமே அவரிடத்திலே சொல்லி நன்றியை வெளிப்படுத்த சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அவ்வளவு அற்புதமான பாக்கியம். எதுவாக இருந்தாலும் நாம் நன்றியை வெளிப்படுத்துகின்ற பொழுது அது இரட்டிப்பாக நமக்கு திரும்ப தரப்படும் என்பதை அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக வாக்களித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்கிறான் என்றால் நன்றியுள்ளவர்களாக எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதற்கு இதைவிட வேறு என்ன வேண்டும்? இதெல்லாம் தாண்டி இன்னொரு வார்த்தையை சொல்லுவான், யார் தனக்கு கிடைத்த ஞாபகத்துகளுக்காக, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஞாபகத்து என்பது அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் வயின் தஅுது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை நாம் எண்ணி பார்க்க நினைத்தோம் என்றால் எண்ணவே முடியாது. அதற்கு இன்னொரு தஃசீரும் சொல்லுவார்கள், நன்றி செய்து முடிய முடியாது, அந்த அளவுக்கு ஞாபகத்தை அல்லாஹ் தருகிறான். கர்ப்பத்திலிருந்து வெளிப்படுத்தினான், நமக்கு பார்வையை தந்தான், செவிப்புலனை தந்தான், பேசும் திறனை தந்தான், உழைக்கக்கூடிய கைகால்களை தந்தான், நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல சொசைட்டி, நல்ல வீடு, நல்ல வியாபாரம், நல்ல கார், நல்ல பணம் எல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள், எல்லாம் அல்லாஹ்வுடைய ஞாபகம். அல்லாஹ் சொல்கிறான், யார் நன்றி செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞாபகத்தை நான் அவர் இறக்கும் வரை நிரந்தரப்படுத்தி வைப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அற்புதமான வார்த்தை, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நன்றி செய்வதற்கு கிடைக்கக்கூடிய மூன்றாவது மிக பெரும் பாக்கியம், யார் எனக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்த உனக்கே எல்லா புகழும் என்று நன்றியை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படி வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை நான் நிரந்தரமாக்குகிறேன்.
பணக்காரர் நன்றி செய்கிறாரா? அவர் எப்பவுமே பணக்காரர் தான். உடல் ஆரோக்கியமான ஒருவர் நன்றி செய்கிறாரா? அவருக்கு எப்பொழுதுமே ஆரோக்கியத்தை நிரந்தரமாக்குகிறேன். கைகால் நன்றாக இருப்பதற்கு நன்றி செய்கிறாரா? அவருடைய கைகால் சுகத்தை எப்பொழுதுமே நிரந்தரமாக்குகிறேன். எல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். மனைவி மக்களை நன்றாக கொடுத்ததற்காக, நல்ல குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை வாழ செய்வதற்காக ஒருவர் நன்றி செய்கிறாரா? அந்த குடும்பம் நல்ல குடும்பமாகவே நான் ஆக்கி வைக்கிறேன். அந்த ஞாபகத்தை எப்பொழுதுமே அவரிடத்திலிருந்து நான் பறிப்பது கிடையாது. நன்றி வெளிப்பட்டால் அந்த ஞாபகத்தை நான் நிரந்தரமாக்கிறேன் என்று ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக குர்ஆனில் அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான் என்றால், இப்படி நன்றிகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் ஞாபகத்துகள் பறிபோகின்ற பொழுது நாம் சுதாரிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, நேற்று அவர் நன்றாக இருந்தார், இன்று நன்றாக இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன், என்னுடைய நன்றியில் ஏதாவது குறை வந்துவிடுமோ என்று பதறிக்கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செய்ய வேண்டும், அடியானுக்கு நன்றி செய்ய வேண்டும். இந்த எண்ணங்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் அப்பப்போ வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் ரசூல் விரும்புகின்றார்கள். இத்தனையும் சொல்லியதற்கு பின்னால் நன்றி வெளிப்படுத்துவது என்றால் எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒற்றை வார்த்தை போதுமா? அதுவும் நன்றிதான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் மட்டும் போதுமா? அதுவும் நன்றிதான். தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், தான தர்மங்கள், அதுவும் நன்றிதான். ஆனால் ஒவ்வொருவரும் நன்றியை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார். செல்வந்தராக இருப்பவர் அல்ஹம்துலில்லாஹ் தொழுகிறார், நோன்பு நோக்கிறார், ஓதுகிறார், போதுமா நன்றி? அந்த நன்றியை அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கவில்லை. அதை தாண்டி அவரிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கிறான்? தான தர்மங்களின் மூலமாக ஏழை எளியரை கவனிப்பதற்காகத்தான் உனக்கு நான் செல்வத்தை தந்தேன். ஆரோக்கியமாக இருப்பவரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நோயற்றவர்களை நீ போய் கவனித்துக் கொள். கல்வி உடையவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உன்னுடைய கல்வி பிறருக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக மாற வேண்டும், அதுதான் நீ வெளிப்படுத்தக்கூடிய நன்றி. நன்றி இப்படி பல்வேறு கோணங்களில் நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்பட்டால்தான் நமக்கு வழங்கப்பட்ட நியாமத் எதுவாக இருந்தாலும், கண்ணாக இருக்கலாம், பார்வையாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், கையாக இருக்கலாம், நல்ல ஆரோக்கியமான உடலாக இருக்கலாம், இது அத்தனையும் நியாமத் நிரந்தரமாக இறக்கும் வரை நியாமத் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நன்றி என்ற அந்த அற்புதமான உணர்வு நம்மிடத்திலிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கால் மறந்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதமான வாழ்த்தையும் சொல்லிவிட்டு எச்சரிக்கை செய்யவும் மறந்துவிட மாட்டார். புகாரி ஷரீஃப் நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். ஆனால் மிக நீண்டதொரு ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹு தாலா சிலர்களுக்கு எல்லா விதமான ஞாபகத்தையும் கொடுத்துவிட்டு நன்றி மறந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்றால் நான் எப்படிப்பட்டவன் என்பதையும் அல்லாஹு தாலா காட்டி விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யூத காலத்திலே பனு இஸ்ரவேலர்களை வாழ்ந்த ஒரு சம்பவத்தை அழகாக சொல்வார்.
நீண்ட பெரிய ஹதீஸ், நீங்கள் புகாரி ஷரீஃபை எடுத்து பாருங்கள். தமிழாக்கத்தினுடைய 4ஆம் பாகத்திலே மிக அழகாக கிட்டத்தட்ட 3 பக்கத்திற்கு இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வருவார்கள். என்ன, அல்லாஹு தாலா சோதனைக்காக ஒரு மலக்கை மனித ரூபத்திலே சிலரிடத்திலே அனுப்பி வைக்கிறார். முதலாவதாக அந்த மலக் வருகிறார். இப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அவையிலே சஹாபாக்களை கூட்டி வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அது சஹாபாக்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் அல்ல, உலகத்து முஸ்லிம்களுக்கு எங்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன அருமையான ஒரு சம்பவத்தை, எங்கோ ஒரு நடந்த சம்பவத்தை ரியலாக நம்மிடத்திலே காட்டுவதற்காக, அதிலிருந்து கிடைக்க வேண்டிய படிப்பினையை நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக சொல்வார்கள். பண்டைய காலத்திலே பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே அல்லாஹு தாலா ஒரு மலக்கை மனித ரூபத்திலே அனுப்பி சில இடத்திலே அனுப்பினான். முதலாவதாக அந்த மலக்கு ஒரு இடத்திலே வருகிறார். குஷ்டரோகம் பிடித்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சொல்கிறார்கள், குஷ்டரோகம் பிடித்த அவரிடத்திலே வந்து உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு இந்த குஷ்டம் நீங்கிவிட்டால் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவனாக இருப்பேன். ஷிஃபாவிற்காக துவா செய்கிறார். அல்லாஹ்வுடைய நாட்டப்படி குஷ்டம் நீங்கி விடுகிறது. இன்னும் என்ன வேண்டும்? ஒரு ஒட்டகை தந்தால் அதில் பரக்கத் இருந்தால் நான் என்னுடைய வாழ்வாதாரத்தை கழித்துக் கொள்வேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள், ஒட்டகம் வழங்கப்பட்டது. இன்னொரு இடத்துல போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மிக நீண்ட ஹதீஸ், நான் சுருக்கமாக சொல்கிறேன். இன்னொரு இடத்திலே போகிறார். எனக்கு வழுக்கை தலை, சின்ன பிள்ளையிலிருந்து எனக்கு முடி வளரவில்லை, எனக்கு இந்த வழுக்கையிலே முடி வளர்ந்து விட்டால் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யக்கூடியவனாக இருப்பேன். தலையிலே கை வைத்து துவா செய்கிறார் அந்த மலக். அவருக்கு அழகான முடி வளர்ந்து விடுகிறது கொஞ்ச நாளிலே. இன்னும் உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு ஒரு மாடு கிடைத்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவனாக இருப்பேன். மாட்டுடைய பரக்கத்திற்காக துவா செய்து அவர்களுக்கு வழங்கிவிட்டு செல்கிறார்கள். மூன்றாவது ஒரு மனிதத்திலே அல்லாஹ் தஆலா அனுப்புகிறார். கண் தெரியாதவர், உங்களுக்கு என்ன வேண்டும்? எனக்கு பார்வை வந்துவிட்டால் அல்லாஹ்வுக்கு மிக நன்றி உடையவனாக இருப்பேன். அல்லாஹ்விடத்திலே ஷிஃபாவிற்காக துவா செய்கிறார்கள், பார்வை வந்து விடுகிறது. உனக்கு என்ன வேண்டும்? ஒரு ஆடு கிடைத்தால், பரக்கத்தான ஆடு கிடைத்தால் நான் இன்னும் நன்றாக அல்லாஹ்விற்கு சுக்ரியா செய்வேன் என்று சொன்னவுடன் ஆட்டிற்காகவும் துவா செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை அப்படியே அழகாக விவரித்துக் கொண்டு கொஞ்ச நாட்கள் கழிகிறது. மலக்கு துவா செய்து கொடுத்த ஒட்டகம், மலக்கு துவா செய்து கொடுத்த மாடு, மலக்கு துவா செய்து கொடுத்த ஆடல்லவா பழுகி பெருகி அந்த ஊரிலே மிக பெரும் செல்வந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா மீண்டும் அதே மலக்கை அதே மனித ரூபத்தில் அதே மனிதனிடத்திலே அனுப்புகிறார். முதலிடத்தை வந்து சொல்கிறார், எனக்கு குஷ்டரோகமாக இருக்கிறது, ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு அல்லாஹு தஆலா இடையில் தானே இந்த செல்வத்தை தந்தான் என்று முதல் மனிதனிடத்தில் சொல்கின்ற பொழுது அந்த மனிதர் இருமாப்போடு பதில் சொல்கிறார். யார் சொன்னது? பாரம்பரியமாக வந்த சொத்து இது, நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று விரட்டி விடுகிறார். அவருடைய தோற்றத்தை பார்த்து மனிதர் வந்து விடுகிறார். இரண்டாம் இடத்திலே செல்கின்றார். நீ எப்படி இருந்தாய், உனக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு பரக்கத்தை தந்தான், எனக்கு ஏதாவது உதவி செய் என்று சொல்கின்ற பொழுது அந்த மனிதரும் விரட்டி விடுகின்றார்.
மூன்றாம் இடத்துல வருகின்ற பொழுது அவரிடத்திலே ஞாபகப்படுத்துகிறார், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று. அந்த மனிதர் வேக வேகமாக, ஆம், ஒரு காலத்தில் நான் கண் தெரியாமல் இருந்தேன், அல்லாஹு தாலாவுடைய கிருபையினால் ஒரு மனிதரின் துவாவின் பரக்கத்தினால் எனக்கு அல்லாஹு தாலா கண் பார்வை தந்தான், இதோ இந்த செல்வங்கள் எல்லாம் அவருடைய துவா பரக்கத்தினால் வந்தது, நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், இதெல்லாம் எனக்கு இறைவன் கொடுத்த அருள் கொடை என்று தர்மத்தினுடைய வாசலை அந்த மனிதருக்காக துவா திறக்கின்ற பொழுது அந்த மனிதர் சந்தோஷமாக, அல்லாஹ் இவருக்கு இரட்டிப்பாக்கி விடு, அந்த மனிதர்களை நீ உணரச் செய் என்று அந்த மலக்கு துவா செய்து விட்டு சென்று விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தி சொல்லுவார்கள், மீண்டும் அவர் குஷ்டரோகியாக மாறுகிறார், மீண்டும் இவர் வயோதிக தோற்றத்திலே மாறுகிறார், மீண்டும் இவர் மிக பெரும் செல்வந்தராக மாறுகிறார் என்று அந்த ஹதீஸை நிறைவு செய்வார்கள். கதையை சொல்வது பெருமானாருடைய நோக்கம் அல்ல கண்ணியமானவர்கள். நடந்த நிகழ்வை சொல்வது பெருமானாருடைய நோக்கம் அல்ல. என்ன சொல்ல வருகிறார்கள்? இப்படி தினம் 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 அல்லாஹ்வால் பல நியாமத்துகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் அதை எப்படி வெளிப்படுத்தினோம், எந்த அளவுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக மிக அழகாக நமக்கு தெளிவாக விவரித்து சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நமக்கு வழங்கப்பட்ட ஞாபகம் கொஞ்சமோ அதிகமோ அதை நாம் உணர்ந்து மகிழ்ச்சியோடு பிறருக்கு பகிர வேண்டும். இறைவனுக்கு நன்றி செய்வது என்பது ஒரு புறம், அல்லாஹ் தந்த உறுப்புகளுக்கு அவனுக்கு பிடித்தமான வழியிலே அந்த உறுப்புகளை செலவு செய்வது என்பது ஒரு புறம், அடியார்களுக்கு செய்யக்கூடியது என்பது நமக்கு வழங்கப்பட்ட செல்வங்கள் எதுவாக இருந்தாலும் பிறரோடு பகிர்ந்து அவர்களுடைய சந்தோஷத்தை நாம் காட்டிவிட்டோம் என்றால் அந்த சந்தோஷம் அது நமக்கு நிரந்தரத்தை ஏற்படுத்தி தரும் என்பதைத்தான் இந்த சம்பவத்தின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் இந்த மெசேஜை சொல்கிறார்கள் என்றால், நம்மை விட்டு மறைந்துவிட்ட நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் பார்த்ததற்கு பிறகு கூட நன்றி உணர்வை அல்லாவிற்கும் அடியார்களுக்கும் வெளிப்படுத்தாமல் இருந்தோம் என்றால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதே நேரம் யாரெல்லாம் நன்றியுடைய அடியார்களாக அல்லாஹ் இத்தனை ஞாபகங்களை தந்த அந்த அல்லாவிற்கு ஐவேளை தொழுகையை அழகாக தொழுதுவிட்டு அடியார்களுக்கு என்ன தேவையோ முடிந்த அளவுக்கு நிறைவேற்றக்கூடிய நல்ல வாழ்க்கையை யார் வாழ்கிறார்களோ நிச்சயமாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அவர் மிகச்சிறந்தவராக இருப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்றியுடைய அடியார்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் உலக முஸ்லீம்கள் அத்தனை பேர்களையும் வாழச் செய்வானாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாவை மாற்றி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.